வேர்ல்டு பிராமின் வெல்ஃபேர் அசோசியேஷன் பதினோரு ஆண்டுகளை கடந்து பனிரெண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறீங்க. குறிப்பாக தலைவராக இருக்கக்கூடிய ஐயா சிவநாராயணன் அவர்கள், இந்த அற்புதமான அமைப்பில் இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் மறுபடியும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், பதினோரு ஆண்டுகள் மிகச் சிறப்பாக அந்த சங்கத்தை வழிநடத்தி கொண்டு வந்து இந்த ஆண்டு இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு கல்வி நிதி உதவி மட்டும் இல்லாமல் நான் பெரிதும் மதிக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர், முன்னாள் தேசிய செயலாளர், தர்ம போராளி, இந்து மக்களுடைய குரலாக எப்பொழுதும் தைரியமாக பேசக்கூடிய ஐயா ஹெச் ராஜா ஐயா அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது இன்னைக்கு கொடுக்க இருக்கிறீங்க. அதுவும் என்னை உண்மையாலுமே பெரிய சந்தோஷத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. நேரடியாக வர வேண்டும் என்கின்ற பெரிய ஆசை. ஐயா சிவநாராயணன் அவங்களுக்கு தெரியும், நிறைய பேசணும். கரெக்டாக நம்ம திருச்சியினுடைய பொதுக்கூட்டமும் இருபத்தி மூன்றாம் தேதி இருக்குது. நான் கொஞ்சம் வேகமாக திருச்சியில் இருக்க வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்குது. அதனால் ஐயா ஹெச் ராஜா அவர்களும் என்னோட எங்களுடைய கட்சியினுடைய எல்லா தலைவர்களுமே அங்கே இருக்கிறாங்க. என் சார்பாக எங்களுடைய கட்சியினுடைய எல்லா தலைவர்களும் வந்ததாக இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, குறிப்பாக நம்முடைய பிராமண சமுதாய பெருமக்கள் தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை பேணி காப்பதில் பெரிய ஒரு பங்கு வகித்திருக்கிறாங்க. சனாதன தர்மம் இன்றும் தலைதோங்கி இருக்கு அப்படின்னா அந்த சமுதாயம் ஒரு மிக முக்கியமான காரணம். இன்னைக்கு பண்டைய தமிழ் இலக்கியங்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம், பெருமைப்பட்டுக் கொள்கின்றோம். ஐயா உ வி சாமிநாதர் ஐயா இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாருங்க, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நமக்கு அப்படிப்பட்ட ஒரு பண்டைய தமிழ் இலக்கியங்களை யாராச்சும் திரட்டி சேகரித்து கொடுத்துருப்பாங்களா? வாய்ப்பே இல்லை. பிராமண சமுதாயம் தமிழகத்தினுடைய வளர்ச்சி, பாரதத்தினுடைய வளர்ச்சியில பெரும் பங்காற்றி இருக்கிறாங்க எல்லா காலகட்டத்திலும் கூட. தேசியவாதிகள், துணிந்தவர்கள், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு மிக்கவர்கள், நேர்மையானவர்கள், கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள். இந்த மாதிரி நாம் பேசிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு அந்த சமுதாயத்திற்கு அமைப்பாக திரண்டு இங்கே வந்து இந்த விழா நடந்து கொண்டிருப்பது எனக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது. வருகின்ற காலத்தில் குறிப்பாக அடுத்து வரக்கூடிய உங்கள் நிகழ்வில் பங்கேற்பதற்காக ஆவலோடு காத்திருக்கின்றேன். நீங்கள் என்னை இந்த நேரம் மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கின்றேன். காரணம், தவிர்க்க முடியாத காரணத்தினால் மட்டும்தான் வர முடியல. அதுவும் குறிப்பாக அண்ணன் ஹெச் ராஜா ஐயா அவர்கள் வாங்குகின்ற அந்த விழாவில் விழாவில் வாங்கக்கூடிய விருதை கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பும் இருந்துச்சு. அதுதான் என்னுடைய பெரிய ஒரு துர்பாகியமாக இன்னைக்கு நினைக்கிறேன். அதனால் ஐயா அவர்கள், குறிப்பாக ஹெச் ராஜா அவர்கள், தர்ம போராளி என்கின்ற வார்த்தை அவ்வளோ எளிதாக ஒரு மனிதனுக்கு கிடைச்சிடாது ஐயா, அவ்வளோ எளிதாக கிடைச்சிடாது. நான் ஹெச் ராஜா ஐயாவுடைய வீட்டுக்கு போயிருக்கேன், தோட்டத்துக்கு போயிருக்கேன், அவருடைய விவசாய வாழ்க்கையை பார்த்துருக்கேன், அவருடைய ஆடிட்டர் வாழ்க்கையை பார்த்துருக்கேன். எந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அவருடைய குடும்பமே அப்படிப்பட்ட ஒரு எங்க ஊர்ல பொண்ணு எடுத்திருக்காரு. கரூர்ல சம்பந்தி அவர் மாப்பிள்ளை எடுத்திருக்காங்க. குறிப்பாக அவருடைய பசுக்களின் மீது எவ்வளவு ஒரு ஆசையோடு பால் கறப்பாங்க, எப்படி பார்த்துக்குவாங்க. அதே மனிதன் தோட்டத்துக்குள்ள இருக்கும்போது விவசாய எளிமையா இருப்பார். அதே மனிதன் ஒரு பிரச்சனை என்று வரும்பொழுது கர்ஜிக்கும் குரல். நான் முதல்ல ஹெச்ராஜ் ஐயாவை கட்சிக்கு ஐயாவோடு சேர்ந்து பணியாற்றுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, கூட இருந்து பார்க்கிறேன். எப்பொழுதுமே நேர்மை குறையாம தைரியமாக நாணயத்தின் பக்கம் இருக்கக்கூடியவர், தர்மத்தின் பக்கம் இருக்கக்கூடியவர். அதனாலதான் தர்ம போராளின்னு தொண்டர்கள் எல்லாம் அன்போடு கூப்பிடுவாங்க. மேடையில சொன்னீங்கன்னா தொண்டர்கள் கொடுக்கக்கூடிய கரகோஷம் என்பது உள்ளத்திலிருந்து வெளியே வரும். நான் பல இடத்துல பார்த்திருக்கேன். இன்னைக்கு ஐயா ஹெச்ராஜி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். பிராமணர் சமுதாயத்தினுடைய எல்லா பெருமக்களும் தொடர்ந்து தமிழகம், பாரத தேசம் உங்களுடைய சேவை தொடர்ந்து இன்னும் பன்மடங்காக நிறைய நீங்க பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. எந்த ரூபம்லாம் பண்ணுவீங்க. வருகின்ற காலத்திலும் அதே போல இருக்கணும். ஏழை குழந்தைகள் நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து படிக்க வைக்கணும். அதற்கு இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதையும் இந்த நேரத்தில் பாராட்டத்தக்க ஒரு விஷயம். இந்த விழா சிறப்பாக இருக்க வேண்டும், வருகின்ற காலம் இன்னும் மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஐயா சிவநாராயணன் அவர்களுக்கும் மூத்த தலைவர்களுக்கும் மறுபடியும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.